Ranipet மாவட்டம் சோளிங்கரை அடுத்த போளிப்பாக்கம் கிராமத்தில் திமுக முன்னாள் கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்வம் ஏற்பாட்டின்படி நன்றி தெரிவிப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர் கார்த்தி முன்னிலை வகித்தார். இந்த நன்றி தெரிவிப்பு கூட்டத்தில் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் எஸ் ஜெகத்ரட்சகன் அவர்கள் கலந்து கொண்டு நான்காவது முறையாக அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்த பொதுமக்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியை வளர்ச்சிப் பணிக்கு கொண்டு செல்வேன், பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தருவேன் என அவர் தெரிவித்தார். இதில் மாவட்ட துணைச் செயலாளர்கள் சிவானந்தம், துரை மஸ்தான், காவேரிப்பாக்கம் முன்னாள் ஒன்றிய செயலாளர் மாணிக்கம், கிழக்கு ஒன்றிய செயலாளர் சந்திரன், புலிவலம் ஒன்றிய கவுன்சிலர் நதியா மதன்குமார் மற்றும் பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.